அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இஸ்லாம் என்றால் என்ன என்று கேட்டால் பல முஸ்லிம்களுக்கே பதில் தெரியவில்லை. கலிமாவும் அதன் பொருளும் நம்மில் பலருக்கு தெரியவில்லை. ஆண்களுக்கு தொப்பியும் தாடியும் பெண்களுக்கு புர்காவும் மாத்திரமும் அல்ல முஸ்லிம்கள் முன்மாதிரிகள். ஒன்று, களவெடுக்கக்கூடாது. ரெண்டு, பொய் சொல்லக்கூடாது. மூன்று, லஞ்சம் ஊழல் கூடாது. நான்கு, கடத்தல் கூடாது. ஐந்து, வட்டி கூடாது. ஆறு, பதுக்கல் வியாபாரம் கூடாது. ஏழு, பிற மதத்தை நிந்தனை செய்யக்கூடாது. எட்டு, நம்பிக்கை துரோகம் கூடாது. ஒன்பது, பிறரை ஏமாற்றக்கூடாது. பத்து, பிறர் குறை பேசக்கூடாது. பதினொன்று, பிறரை கேலி கிண்டல் செய்யக்கூடாது. பன்னெண்டு, பிறர் சொற் சொத்தை அபகரிக்கக்கூடாது. பதிமூன்று, அனாதைகளை விரட்டக்கூடாது. பதினான்கு, ஒப்பந்தத்துக்கு மாறு செய்யக்கூடாது. பதினைந்து, பிறரை வம்பிழுக்கக்கூடாது. பதினாறு, எவரையும் கொல்லக்கூடாது. பதினேழு, எவரையும் தூற்றி திரியக்கூடாது. பதினெட்டு, எவர் மீதும் தப்பெண்ணம் தப்பெண்ணம் கூடாது. பத்தொம்போது, கடும் வார்த்தைகளை பிரயோகம் கூடாது. இருபது, எவர் மீதும் அபாண்டம் சுமத்தக்கூடாது. இருபத்தி ஒன்று, எவரையும் துன்புறுத்தக்கூடாது. இருபத்தி ரெண்டு, பெரும் சிரிப்பு கூடாது. இருபத்தி மூன்று, பெருமை கூடாது. இருபத்தி நான்கு, பேராசை கூடாது. இருபத்தி ஐந்து, ஆடம்பரம் கூடாது. இருபத்தி ஆறு, ஆணவம் அகம்பாவம் கூடாது. இருபத்தி ஏழு, ஆட்டம் போடக்கூடாது. இருபத்தி எட்டு, எவரையும் அடிமையாக்கி படுத்தக்கூடாது. இருபத்தி ஒன்பது, பிறர் விடயம் நுழையக்கூடாது. முப்பது, அனுமதியின்றி பிறர் வீட்டு புகக்கூடாது. முப்பத்தி ஒன்று, எவரையும் கடிந்து கொள்ளக்கூடாது. முப்பத்தி ரெண்டு, எவர் மீதும் எரிந்து விழக்கூடாது. முப்பத்தி மூணு, பூமியில் செருக்காக நடக்கக்கூடாது. முப்பத்தி நாலு, கோபம் கூடாது. முப்பத்தி ஐந்து, பொறுமை இழக்கக்கூடாது. முப்பத்தி ஆறு, கஞ்சத்தனம் கூடாது. முப்பத்தி ஏழு, எவரையும் அலை அலைக்கழிக்க கூடாது. முப்பத்தி எட்டு, அபயமளிக்க மறுக்கக்கூடாது. முப்பத்தி ஒம்பது, பிற மனம் புண்படுத்தக்கூடாது. நாற்பது, ஒழுக்கம் தவறற்ற தவறக்கூடாது. நாற்பத்தி ஒன்று, அசுத்தமாக இருக்கக்கூடாது. நாற்பத்தி ரெண்டு, உறவுகளை துண்டிக்கக்கூடாது. நாற்பத்தி மூன்று, வீண் குழப்பங்களை உண்டு பண்ணக்கூடாது. நாற்பத்தி நான்கு, போதைப் பொருள்கள் பாவனை விற்பனை செய்யக்கூடாது. நாற்பத்தைந்து, இஸ்லாம் கூறும் இவ்வப்படியான விடயங்கள் புரிந்தள்ளிவிட்டு வெறுமன வெளித்தோற்றங்களை மாந்திரி மாத்திரமும் முக்கியத்துவமளிப்பவர்கள் எந்த பிரயோசனமும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுல்லாஹ்வின் அழைப்பு பணியில் முதன்மையானது அன்னாரது நற்பண்புகளே. அதை பார்த்து பிறகு தான் மக்கள் அலை அலையாக இஸ்லாத்தை ஏற்றினர். அதுவே இஸ்லாமிய மார்க்கம் உலகம் முழுவதும் பரவிய காரணமாக அமைந்தது. அதன் பின்னரே ஏனைய அணிக அணிகலன்கள். எனவே பிறர் முன்மாதிரியான ஒரு நல்ல முஸ்லிமாக மற்றும் சிறந்த மனிதனாக வாழ அல்லாஹ் எனக்கு உங்களுக்கும் வழிகாட்டுவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த அனைத்து சொன்ன விஷயங்களையும் நம் முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்விடம் இந்த விஷயத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.